ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. எஜமான் கர்த்தர் அவருக்கு உண்மையாய் வாழ்ந்து அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதங்களை பெறுகிற பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 25ஆம் அதிகாரம் அதனுடைய 21ஆம் வசனத்தை இன்றைய காலை தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவனுடைய எஜமான் அவனை நோக்கி, நல்லது, உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்திலே நீ உண்மையாயிருந்தாய், அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியை வைப்பேன், உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்றான். கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தாய், உன்னை அநேகத்தில் அதிகாரியாய் வைப்பேன், எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்றார். கொஞ்சத்தில் உண்மை, குடும்ப வாழ்க்கையில் உண்மை, புருஷன் மனைவி உறவில் உண்மை, பிள்ளைகள் பெற்றோர் உறவில் உண்மை, கர்த்தரை ஆராதிப்பதில் உண்மை, ஜெபிப்பதில் உண்மை, வேதம் வாசிப்பதில் உண்மை, பரிசுத்த வாழ்க்கையில் உண்மை, வாங்கின காரியத்தை திருப்பி கொடுக்கறதில் உண்மை, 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 உண்மை. தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை. நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தால் நம்மை அழைத்த தேவன், நம்முடைய தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். அல்லேலூயா. அதாவது எஜமானுக்கு உண்மை, கர்த்தருக்கு உண்மை. ஒரு சம்பவம் என்னை கவர்ந்தது. வியாழக்கிழமை காலையில, கடந்த வியாழக்கிழமை காலையில பெரு நாட்டிலிருந்து ஒரு 200 கிலோமீட்டருக்கு அங்கே பெரு நாட்டில் நார்த் பெரு பக்கத்தில் ஒரு கடற்கரை ஒரு பட்டணத்தில் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றும்படி, கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிக்கும்படி போயிருந்தேன். அந்த கடற்கரை ஓரத்தில் ஒரு தங்கும் அறையில் காலை வேத வாசிப்பு ஜெபத்தை முடித்து ஸ்கிரீனை விளக்கினேன். ரொம்ப அழகான பகுதி, நல்ல கடற்கரை பகுதி, வாக்கிங் பிளேஸ், நிறைய பிளே கிரவுண்ட்ஸ். அதில் காலை ஒரு 7 மணி இருக்கும். இப்படி எட்டி பார்த்தபோது ஒரு சம்பவம் என்னை ரொம்ப கவர்ந்தது. சிலர் பேஸ்கெட் பால் விளையாடிட்டு இருக்காங்க, சிலர் ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு கிரவுண்டில் ஒரு பெரிய வெட்டாந்தரையிலே ஒரு வாலிபன் 2 தரமான நாய்களோடு வந்திருந்தான். அந்த நாய்களோடு விளையாடி கொண்டிருந்தான். ஒரு சின்ன பால் வச்சிருந்தான். அதை தூக்கி எறிஞ்சான். எரிஞ்சிட்டு 2 பேரில் யார் போய் எடுத்துட்டு வரீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் ஆர்டர் பண்ணுறான். வேகமாய் ஒரு நாய் ஓடி கொண்டு வந்து அழகாக அவன் கையில் கொண்டு வந்து கொடுக்குது. ஆச்சரியமாக இருந்தது. மறுபடியும் அந்த பாலை மேலே போட்டான். அதை அப்படி எட்டி துள்ளி குதிச்சு பிடிச்சி அவன் கையில் கொடுத்தது. ஒரு சின்ன விஷயந்தான்.
அவன் அந்த நாயிட்ட என்ன எதிர்பார்க்கிறான், என்ன சொல்றான்? பகுத்தறிவற்ற மிருகம் என்று சொல்லுகிறோம். அந்த பாலை போய் எடுத்துட்டு வா. ஓடி போய் அவன் பாலை எடுத்து கொண்டு வந்து அவன் கையில கொடுக்குது. அவருடைய மேலே போடுறான், கீழே விழாம புடின்னு ஆர்டர் பண்றான். 2 நாய்கள் போட்டி போட்டு ஒரு நாய் பிடிக்குது. அப்படின்னு நான் என்ன விரும்புகிட்டேன்? அது பகுத்தறிவற்ற மிருகம்தான். அந்த எஜமான் விரும்புகிறான், இது எஜமானுடைய பொருள், அவன் தூர எறிகிறான், எடுத்துட்டு வர சொல்லுகிறான் என்பதை அறிந்து உண்மையாய் செயல்படுகிறது. எத்தனை உண்மை பார்த்தீர்களா? உண்மையாய் செயல்படுகிறது. ஆமென். உண்மை. பொதுவாக நாய்களுக்கு ரொம்ப அறிவு உண்டு, நன்றி உள்ளது. காவல்துறையிலே நாய்கள் அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். நான் கடந்த 2 வருஷத்துக்கு முந்தையும் இதே பெரும் நாட்டுக்கு வந்திருந்தேன். பல நாடுகளுக்கு நான் பயணமாயிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 17 நாடுகளில் கால் பதித்திருக்கிறேன். அதனால் ஒரு நாட்டிலும் இல்லாத அளவுக்கு இந்த நாட்டில் ஒரு காரியத்தை பார்த்தேன். எல்லா செக்கிங் முடிச்சும் லாஸ்ட்டில் கூட வந்து நம்முடைய பேக்கேஜை போலீஸ் நாய் வந்து மோப்பம் விட்டுட்டு இருக்கும். ஏன்னா இங்கே ரொம்ப ட்ரக்ஸ் அதிகம், ரொம்ப போதை மருந்து அதிகம். அதுகளுக்கு அவ்வளோ அறிவை கற்றுக் கொடுத்துருந்தார். 2-3 நாளைக்கு வந்து நியூஸில் பார்த்தேன். 4-5 பேர் சேர்ந்து ஒரு வீட்டில் ஒருவனை அடிக்கிறதுக்கு வருகிறார்கள் எதிராளிகள். அது வீடியோவில் பதிஞ்ச உண்மை சம்பவம். நான் அவன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த வீட்டில் கட்டி போட்டதை நாய் அவுத்து விட்டான். ஆனால் அந்த 4 பேரையும் ஓட ஓட விரட்டி தன்னுடைய எஜமானை பாதுகாத்தது உண்மை. ஹல்லேலூயா. அவன் கொடுக்குற சாப்பாட்டுக்கு கட்டி தான் போட்டிருக்கிறான். அவன் கொடுக்குற சாப்பாட்டுக்கு அந்த நாய் எவ்வளோ உண்மையாக இருக்கிறது. ஆமென். நல்லது, உண்மை உத்தமமுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையாக இருந்தால் உன்னை அநேகத்தில் அதிகாரியை வைப்பேன், எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்லுகிறார். பரலோகத்தில் பிரவேசிக்க வேண்டுமானால் தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது உண்மை. ஆனால் அந்த நிருபத்தில் வாசிக்கிறோம், உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அதே சிந்தித்துக் கொண்டிருங்கள். உண்மையாய் வாழ கர்த்தர் உங்களுக்கு நல்ல கிருபைகளை தருவாராக. ஆமென். தானியேலுடைய வாழ்க்கையில வாசிக்கிறோம், உண்மை உள்ளவனாக இருந்தார். முடிவு என்ன? தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்தது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஏசப்பா உண்மையாய் வாழ, எல்லாவற்றையும் உண்மையாய் செய்ய கிருபை தாரும் என்று சொல்லுங்கள். அந்த நல்ல அனுபவத்தையும் தந்து அதன் மூலமாய் வருகிற ஆசீர்வாதத்தையும் ஏசப்பா உங்களுக்கு தருவாராக. ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் இன்னும் உண்மையாய் வாழ கிருபை தாரும். உண்மையினால் வருகிற ஆசீர்வாதங்களால் பிள்ளைகளை நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.